வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெரியபாளையத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் மாவட்ட வர்த்தக அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை, ஆதிதிராவிடர் நலக்குழு ஆகியவை சார்பில் தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவான செம்மொழி நாள் பொதுக்கூட்டம் மற்றும் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி பெரியபாளையம் மேம்பாலம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான எல்லாபுரம் ஜே மூர்த்தி தலைமை தாங்கினார். அனைவரையும் ரவிச்சந்திரன், முகமது மொய்தீன், வக்கீல் சீனிவாசன், ராஜா, அசோகன், IAF Raja, Panneerselvam, Manikandan, Arul, Babu, chicken Sampath, Srinivasan, Hemakumar, Rithi, Govindaraj, Murthy, Ezhumalai, Tamilarasu, Kuppan, Wilson ஆகியோர் வரவேற்றனர். AV Ramamurthy, Adikesavalu, ப. தனசேகரன், VP Ravikumar, கா. Sampath, Abirami Kumaravel, Abdul Rasheed, KV Lokesan, Thandalam Krishnamurthy, Chitra Munusamy, Jayalalithaa Sasidharan, KR Kumaravel, G. Suman, T. Shankar, J. Sivaji, J. Delhi Shankar, Jamuna Appun, T. Ravi, T. Shanmugam, A. Venkatesan, S. Sivasankar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் MSK Rameshraj, Gummidipoondi சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான TJ Govindarajan, திமுக துணை செய்தி தொடர்பாளர் தமிழன் பிரசன்னா, தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா செம்மொழி நாளாக கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும், தமிழக மக்களுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து வரும் நலத்திட்ட உதவிகள் குறித்து எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மு. பகலவன், வக்கீல் Anbuvanan, ML Ravi, KVG Uma Maheswari, P. Venkatachalapathi, ப. சே. குணசேகரன், மு. மணிபாலன், கிவே ஆனந்த்குமார், வே. ஆனந்த்குமார், பி. முத்து மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் I. Raja, R. Vimalraj, S. Gauthaman, E. Dineshkumar ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான எல்லாபுரம் ஜே. மூர்த்தி தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இந்த இயக்கம் இல்லைன்னா நீங்க எப்படி இருந்திருப்பீங்கிறத சொல்லிட்டு மட்டும் நான் போயிடுறேன். பேசலாமா? ரைட்.
புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர். நம்ம வீட்டுக்கார பிடிக்கலாம், டிவோர்ஸ் பண்ணிக்கலாம். இப்பவும் டிவோர்ஸ் பண்ணணும்னு ஆசை, டிவோர்ஸ் பண்ணிக்கலாம். பிள்ளை வேணும் அப்படின்னா தத்தெடுத்துக்கலாம். அடாப்ஷன் ரைட், சுவிகார உரிமை. முதல் உரிமை விவாகரத்து, டிவோர்ஸ் ரைட். ரெண்டாவது உரிமை தத்தெடுக்கிறது. மூணாவது உரிமை மிக முக்கியமானது, பெண்களுக்கு சொத்து உரிமை. பெண்களுக்கு சொத்துரிமை கொண்டு வர தோத்து போகுது. பத்திரிகையாளர்கள் சொல்றா, இந்த உலகத்திலேயே பிறப்பால் ஒடுக்கப்பட்டோர், சாதியால் ஒடுக்கப்பட்டோர், மதத்தால் ஒடுக்கப்பட்டோர், இனத்தால் ஒடுக்கப்பட்டோர், பிறப்பால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒடுக்கப்பட்டோர் யாருன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள். அந்த பெண்களுக்கு உரிமை வேணும்னா சொத்துரிமை வேணும்னு அம்பேத்கர் சொல்றாரு. சட்டம் கொண்டு வராரு, சட்டத்தை தாக்கல் பண்றாரு. சட்டம் தோத்து போது அழுதுகிட்டே வெளியில வந்து தான் பதவியை ராஜினாமா பண்ணார். அன்னைக்கு சொன்னார், "A day will come, a leader will emerge, that leader fulfill my commitment through his legislature power" என்று சொன்னார். உங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்ல சொல்றேன். ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் என் சித்தாந்தங்களை சட்டமாக்குவான் அம்பேத்கர் சொன்னார். அந்த நாள் வந்தது. அந்த நாள் 1989 மே மாதம் 6ஆம் நாள். இந்தியாவிலேயே, வேற எந்த மாநிலத்திலே கிடையாது, இந்தியாவிலேயே ஒரு தலைவன் கையெழுத்திட்டார். அந்த தலைவனின் கையெழுத்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்று சட்டம் கொண்டு வந்தவருக்கு தான் பிறந்த நாள் விழா.